ஹரி ஓம். ஓம் பர்த்ரே நமஹ. 33வது மந்திரத்திலே நாம் இருக்கிறோம். பரம்பொருள் உலகத்திற்கெல்லாம் பிரபஞ்சத்திற்கெல்லாம் ஆதாரமாக இருந்து கொண்டு யார் ஒருத்தர் அனைத்து உலகத்தையும் ஜீவராசிகளையும் பரணாத் யார் ஒருத்தர் தாங்கிக் கொண்டிருக்கின்றாரோ அவருக்கு பெயர் பர்த்தா. பர்த்தா என்றால் கணவன், தாங்குபவன் என்றால் என்ன அர்த்தம்? இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஜீவராசிகள் அனைத்தையும் இறைவன் தாங்கிக் கொண்டு, தாங்குதல் என்றால் என்ன அர்த்தம்? நாம் வாழக்கூடிய வாழ்க்கையிலே நமக்கு என்னென்னெல்லாம் தேவையோ அத்தனையும் கொடுத்து கொண்டு நாம் அடைய வேண்டிய இலக்கை நோக்கி போவதற்கு நமக்கு யார் ஒருத்தர் எல்லா நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றாரோ, நம்மை இந்த உலகத்திலே கீழே விழாமல் துக்கத்தால், பயத்தால், கவலையால், உணர்வுகளால், கோழைத்தனத்தினால் கீழே விழுந்து விடாமல் யார் நம்மை தாங்கி பிடித்து கொண்டு நமக்கு எல்லா நன்மைகளையும் கொடுத்து கொண்டு நம்முடைய உயர்வுக்கு யார் ஒருத்தன் உந்து சக்தியாக இருக்கிறாரோ அவருக்கு பேர் பர்த்தா. பர்த்ரே நமஹா. எப்பொழுதுமே நாம் பார்த்தோமேயானால் அதிஷ்டானமான ஆதாரமான அனைத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பொருள் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அந்த ஆதாரமான தாங்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய பொருள் அமைதியாக இருப்பதனால்தான் அது மேலே இயக்கங்கள் அத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அந்த ஆதாரமான பொருளை நோக்கி செல்வோம். ஹரி ஓம்.